Welcome to my channel. இது பாருங்கள், நீர் பிரமி செடி. இது வந்து ஒரு சிறந்த மூலிகை. இது பார்க்குறதுக்கு நம்ம பருப்பு கீரை மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் பருப்பு கீரை பார்த்திங்கன்னா ஷைனிங் இருக்கும், இதில் கொஞ்சம் ஷைனிங் இல்லை, அவ்வளோதான். இதில் பூ வந்து அதாவது ஒயிட்டும் இல்லாமல் வயலட் கலரும் இல்லாமல் மெ மிடில் இருக்கும். இதில் பாருங்கள் எப்படி இலை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த நம்ம காலையில் பத்து இது டேபிள் ரோஸ் பூக்கும் பாருங்கள், அந்த செடியோட இலை மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஆனால் இது வந்து பூ வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த செடி வந்து நீர்நிலைகளெல்லாம் நல்லா வளரக்கூடியது. பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி போகிற வாய்க்காலில், அப்புறம் வந்து இந்த சாக்கடை பக்கம் கூட வளர்ந்துருக்குது. இது வளர்ந்து இருக்குது. எங்கே தண்ணி இருக்குதோ அங்கே வளர்ந்துரும். இதை நம்ம தொட்டியில் வளர்த்தோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபிட்டாக இருக்கும். நம்ம என்ன செய்யணும்னா ஒரு கிளையை கொண்டு வந்து நல்ல பெரிய தொட்டி, அகலமாக இருக்கணும் தொட்டி. அந்த தொட்டியில் சாதாரண நம்ம என்ன வயல் தோட்டத்து மண் போட்டாவே போதும். ஒரு செடியை நட்டு வச்சுட்டு நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் புண்ணாக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செடி சூப்பராக வந்துடுது. இந்த செடியை வந்து இந்த இது வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும். அப்பப்போ தண்ணி விடணும். இதுக்கு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா வளரும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் தண்ணி போகிற நல்ல சுத்தமான தண்ணி போகிற இடத்துல வச்சிங்கன்னா நல்லா இது வளரக்கூடியது ஒரு செடி. இது வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நம்ம என்ன செய்யணும், ஆஃப் சைடில் தான் வைக்கணும். ரொம்ப சன்லைட் படக்கூடாது. பட்டுச்சுன்னா இது வந்து அவ்வளோ க்ரோத் இருக்காது. இது நல்லா ஒரு ஒரு இலை ஒரு கிளை கொண்டு வந்து வச்சிங்கன்னாவே போதும். அது பாட்டுக்கு நிறைய அது மண்ணில் எங்கெங்கே அந்த படுதோ அது படுற இடத்துல எல்லாம் வேர் ரூட் உண்டாகி அது நல்லா ப படர்ந்து வளர்ந்துடும். ஸோ வந்து இது இடத்தெல்லாம் நல்லா ஃபில் பண்ணி வளரக்கூடிய ஒரு பெரிய தாவரம். இது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இலையை அரைச்சி நம்ம பவுட்ரு பண்ணி நிழலில் தான் பவுடர் காய வைக்கணும். காய வச்சு பவுடர் பண்ணி தேனோடு கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து பிரெயினோட ஆக்டிவிட்டி பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆகி ந நல்ல ஞாபக சக்தி அதிகமாகும். நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து பிரெயினில் இருக்கிற ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி நமக்கு வந்து மனசில் ஏற்படுற அதாவது மன அழுத்தத்தை குறைச்சி நம்மளோட டென்ஷனை குறைச்சி நம்ம ரிலாக்ஸாக இருக்க செய்யும். நைட்டில் நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து ஞாபக சக்தி, நமக்கும் ஞாபக சக்தியை நல்ல ஒரு பிரெயின் டானிக் மாதிரி வல்லாரையும் சொல்கிறேனே, அதுக்கு அடுத்தபடியாக இதுவும் இதெல்லாம் ப்ரூவ்டு. இந்த ஞாபக சக்தி வந்து வளருது அப்படிங்கிறது நல்லா டெவலப் ஆகுங்கிறது ப்ரூவ்டு, சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ்டு. இந்த கீரையை பறிச்சுட்டு இந்த கீரையை என்ன செய்யணும்னா, நல்லா நம்ம மருதாணி மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா எடுத்து போட்டு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி எடுத்து அந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா தலையில் உள்ள சப்போஸ் நமக்கு வழுக்கை இருந்ததுன்னா அந்த வழுக்கையில் வந்து பட்டுச்சுன்னா நல்ல நல்ல முடி வந்து நல்லா வளரக்கூடியது. முடி ஓரளவுக்கு வளரும். அதே நேரத்தில் தலையில் பூச்சி வெட்டு, அப்புறம் வந்து முடி உதிர்றது, அப்புறம் வந்து பூ அதான் பொடுகு இதெல்லாம் இருந்தால் கூட போய் நல்லா முடி கருங்கருன்னு வளரக்கூடிய சக்தியையும் இந்த இலைக்கு இருக்குது.
அதே மாதிரி இதை நம்ம க சூப்பாக பண்ணி காலையிலையோ இல்லை மதியத்துலேயோ குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். நம்ம உடம்புல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் அதான் முதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கும் இல்லையா, அந்த செல்லெல்லாம் வந்து விழுந்து நல்ல புது செல்லை உருவாக்கக்கூடியது. நமக்கு நல்ல, அதாவது இந்த குழந்தைங்களாம் தடுமாறி தடுமாறி பேசுவாங்க, திக்குவாயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இதை கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த குழந்தைங்க வந்து நார்மலாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி பிபி பேஷண்ட்டு இந்த சூப்பாவோ அல்லது கீரை கூட்டுக்கீரையாக சாப்பிட்லாம். இது கொஞ்சம் துவர்ப்பும் கசப்புமாக இருக்கும். அதனால் கூட்டுக்கீரையாக நம்ம க கீரை கடையும் போது இதை சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து அதாவது பிபி பேஷண்ட்டுக்கெல்லாம் ரத்த ஓட்டமெல்லாம் சீராகி பிபி ப்ரெஷரெல்லாம் குறைஞ்சி பிபி குறைஞ்சி அவங்களுக்கு இதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இருக்கும். அதே போல் அது இந்த மன ம மனத்துக்கு பதட்டத்தை போக்கக்கூடிய ஒரு மாமருந்து இது. இது அதனால் இதை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. இதை எப்படி எடுத்துக்கலான்னா, இது ஒரு நாலு இலை காலையிலேயே சாயந்தரமாக சூப்பாக வச்சு குடிக்கலாம், நல்லது. ப ப நிழலில் உலர்த்தி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ வாரத்துக்கு ரெண்டு நாள் அந்த மாதிரி குடிக்கலாம். அதே மாதிரி இதை என்ன செய்யலான்னா, இந்த இலையை எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதோட கடலை மாவு மிக்ஸ் பண்ணி நம்ம முகத்தில் உடம்புல எல்லாம் தடவி குளித்தோம்னா நமக்கு வந்து நம்ம உடம்புல ஸ்கின்னில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் போய் உதிர்ந்துரும். அப்படியே அந்த பழைய செல்லெல்லாம் போயிட்டு நமக்கு முகம் வந்து நல்லா ஷைனிங் ஆகும். ஸ்கின்னுக்கும் இது ரொம்ப நல்லது. மேலும் இது வந்து என்னென்னா, தேங்காய் எண்ணெய், அந்த நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சிரோம்ல, அந்த எண்ணெயை வந்து ஸ்கின்னில் தடவி ஆயில் பாத்து எடுக்கும்போது இந்த வ அதாவது தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை போட்டு காய்ச்சி எடுக்கிற இலையை க க அரைச்சி போட்டு காய்ச்சி எடுத்த அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து ஸ்கின்னுக்கு மேலே அப்ளை பண்ண அப்ளை பண்ணலாம். குளிக்கிறதுக்கு முன்னே ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முகத்துலேயும் அப்ளை பண்ணிவிட்டு குளித்தோம்னா நமக்கு வந்து நல்லா ஆயில் பாத்து தலையிலையும் தேய்ச்சி குளிக்கணும், தலைக்கும் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு குளித்தோம்னு வச்சுக்கங்களேன், நல்லா தலை வந்து என்ன ஆகுதுன்னா நல்லா தலைமுடியும் நல்லா வளரும். அதே நேரத்தில் ஸ்கின்னில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் போய் நல்லா நியூ செல்ஸ் வந்து வளர்கிறதுக்கு இது நல்லது. அதனால் ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங் ஆகி ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒரு யங், அதாவது ஸ்கின்னோட வள அதாவது இளமை தோற்றத்தோடைய ஸ்கின் இருக்கிறதுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. இந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவு கீரை எடுத்துக்கிட்டு அதோட சின்ன வெங்காயம், பாசிப்பயிறு, இப்போ தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா கடைஞ்சி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு பைல்ஸ் பிரச்சனை வராது. இது வந்து நல்லா ப பைல்ஸை வந்து போக்கக்கூடியது. ஏன்னா இந்த நல்ல நீர் உள்ளது, நீர் பிளான்ட் இது வாட்டரியாக இருக்கும். அதனால் இதை சாப்பிடும்போது நல்லா மோஷன், அதில் நார் சத்தும் இருக்குது. ஸோ இது என்ன செய்யுதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற இந்த குடலை வந்து நல்லா இல்லை, அதாவது மசில்ஸை வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வச்சு நம்ம மோஷன் ஃப்ரீயாக போகக்கூடிய மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம உடம்பை வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுது. அதே மாதிரி இந்த யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா யூரின் வந்து நல்லா ஃப்ரீயாக போகக்கூடியது. அதனால் இந்த நைட்டில் வந்து இதை எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிடலாம். டே டயத்துலேயே இதை எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு வளர்க்குறது ஈஸி தான்.
நல்லா நமக்கு இந்த பூ இந்த இலையை வச்சு நம்ம கண்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இது தொட்டியில் நம்ம சாப்பிட்றதுக்காக வளர்க்கும்போது நல்லா தொட்டியில் நீட்டாக ஒரு சுத்தமான இடத்துல வச்சு வளர்த்து தண்ணி விட்டு வளர்த்தோம்னா இது நமக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பிரெயினுக்கு தான் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதை சயின்டிஃபிக்கலாக அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம ஒன் ஆர் டூ இலை கூட கொடுக்கலாம். மற்ற கீரை நம்ம கடையும் போது அந்த கீரையில் போடலாம். அல்லது நம்ம துவையல் செய்யும்போது நாலு இலையை பிச்சு போட்டோம்னா அது அந்த தெரியாது. அந்த ஏதோ ஒரு கீ கொத்தமல்லி துவையலோ ஒரு புதினா துவையலோ செய்யும்போது ஒரு நாலு இலையை அதை போட்டு நம்ம செ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சூப்பு சூப்பு செஞ்சுட்டு அதில் வந்து நம்ம சுகர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இல்லை தேனோ கலந்து கொடுத்தோம்னா அந்த க சு கசப்பு சுவை, கசப்பும் உவர்ப்பும் கலந்த சுவையாக இருக்குது. அந்த சுவை வந்து குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் இதை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா, தொட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வளர்த்து பாருங்கள். இந்த நம்ம வந்து எல்லாமே மெடிசனாக எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறது, நம்ம கை கெட்டுற தூரத்தில் இருக்கிற மூலிகைகள்லாம் பயன்படுத்தலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய மூலிகைகள் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம டைரெக்டாக சாப்பிட்றப்ப நமக்கு அந்த முழு பலனும் கிடைக்கும். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.